கள்ள கிறிஸ்தவர்களுக்கு இப்ப என்னன்னா, விடுதலை வேண்டாம், மன்னிக்கப்படணும், பாவம் மன்னிக்கப்படணும், ஆனா விடுதலை வேண்டாம் எங்களுக்கு. இப்படித்தான் அநேகர் இருக்கிறாங்க. குடிப்பேன், ஆனா குடிச்சுக்கிட்டு போய் ஆண்டவர் சமூகத்துல உட்காரு, ஆனா நான் கேட்கறத பெற்றுக்கொள்ளணும். இந்த பாவத்தை வந்து வெளியில வரணுங்கிறது இல்லை. இந்த ஆதாம் ஏவாள் இதே மாதிரிதான். எப்படின்னா, அது அவங்க வந்து சர்ப்பத்தின் மேல பழிய சாட்டுறாங்க. அந்த நாட்கள்ல, ஆமா ஏசப்பா, அந்த நீங்க புசிக்க கூடாதுன்னு சொன்ன கனியை நான் புசிச்சிட்டேன் ஆண்டவரே, என்னை மன்னிச்சிருங்க ஏசப்பான்னு சொல்லியிருந்தா கூட இவ்வளவு சாபத்திற்குள்ளாக அவர்கள் மாறியிருக்க மாட்டார்கள். நான் விசுவாசிக்கிறேன் கர்த்தருடைய பிள்ளைகளே. இவர்கள் என்ன பண்ணார்னா, ஆதாம் என்ன பண்ணார்னா, ஆதாம் என்ன செஞ்சிருக்கணும்? ஆமா ஆண்டவரே, நான் அந்த கனியை புசிச்சிட்டேன்ப்பா, என்னை மன்னிச்சுக்கங்கன்னு சொல்லியிருக்கணும். அந்த ஆதாம் என்ன பண்ணாரு? நீர் தந்த ஸ்திரீ, என்ன நீர் தந்த ஸ்திரீ, அந்த ஸ்திரீ தான் எனக்கு அந்த கனியை கொண்டு கொடுத்தா நான் புசிச்சேங்கிறாரு. ஸ்திரீட்ட போய் கேட்டா ஸ்திரீ என்ன சொல்றாங்க? சர்ப்பம் என்னை வஞ்சித்ததுன்னு சொல்றாங்க. அப்போ யாருமே தான் செய்கிற பாவத்தை செஞ்சேன் அப்பா, நான் தான் செஞ்சப்பா, எனக்கு அதுல இருந்து விடுதலை தாங்கப்பான்னு கேட்கறதுக்கு ஆட்கள் சொற்பம்.